ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. மாடிக்கு வந்திருக்கோம். மாடிக்கு செடி கொடியெல்லாம் பார்த்துட்ருக்கோம். செடி கொடிகள்லாம் சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, உங்களுக்கு ஒரு சிறப்பான கரைசலை பற்றி பார்க்க போகிறோம். என்ன கரைசல் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வீட்டிலிருந்து பயன்படுத்துகிற ஒரு பொருளை பற்றி தான் பயன்படுத்த போகிறோம். அப்படி என்ன பொருள்னா, அந்த பொருள் இல்லாமல் உங்கள் வீட்டில் எந்த காரியம் நடக்காது. தினத்துக்கும் காலையிலையும் சாயங்காலம் இரவிலும் அது அவசியம் வேண்டும். அது ஏழைகள் உணவுன்னு சொல்லலாம், பணக்காரர்கள் உணவுன்னு சொல்லலாம். நம்ம ஹோட்டலில் போனோம்னா மொதல் நம்ம சாப்பிட கேட்குறது அதுதான், வேறு எதையும் கேட்க மாட்டோம். குழந்தைகளுக்கு ஜீரணிக்கிறதுக்கு சிறந்த உணவாகவும் இந்த ஒரு பொருளை தான் பயன்படுத்துகிறோம். அப்படி என்ன பொருள் அப்படின்னா கொஞ்சம் யோசிங்க பார்க்கலாம். ஆமாங்க, நீங்கள் நினைக்கிற ரைட் தான், இட்லி தான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அந்த தோசை இட்லி மாவு தான். இந்த தோசை இட்லி மாவில் வந்து ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. அந்த அந்த புளிச்ச மாவில் வந்து நுண்ணூட்ட சத்துக்கள் ரொம்ப இருக்குது. அது வந்து நமக்கு வேரில் உள்ள நுண்ணூட்ட பெருக்கத்தை ஏற்படுத்தி நமக்கு ஒரு சிறப்பை கொடுக்குது. இந்த மாவு சிதைவடையும் போது நம்ம நமக்கு வந்து ஏகப்பட்ட சத்துக்கள் கிடைக்குது. அந்த சத்துக்கள் நம்ம செடிக்கு அதிகளவு பயனை கொடுக்குது. அத்தகைய ஒரு புளிச்ச மாவை பற்றி பார்க்க போகிறோம். அதோடு இன்னொன்று சேர்க்க போகிறோம், அதுதாங்க புளிச்ச தயிர். அதுலேயும் லாக்டோஜோ லாக்டிக் அமிலம் இருக்குது, ஜிப்ராலின்ங்கிற பொருள் இருக்குது. இதெல்லாம் நமக்கு எவ்வளோ விதமான சத்துக்களை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சதா கார்டனுக்கு ஒரு நீங்கள் கொடுக்கின்ற ஆதரவு தொடர்ந்துக்கிட்டு இருக்கணும்னு கேட்டுக்கிறோம். இதோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த புளிச்ச மாவு அப்படிங்கிறது ஒரு இயற்கை உரமாகவும் பயன்படுகிறது, சிறந்த வளர்ச்சி ஊக்கியாகவும் பயன்படுகிறது. இதில் லாக்டிக் ஆசிட் பாக்டீரியாக்கள் உருவாக்கியிருக்கு. இது செடிக்கு ஒரு நன்மை தருகின்ற ஒரு பாக்டீரியாவாக இருக்குது. இது மண்ணில் உள்ள நுண்ணுயிர் பெருக்கத்தை ஏற்படுத்தி செடிகள் வேர்கள் அதிகமாக வளரவும், பூக்கள் அதிகளவு வளரவும், காய்கள் அதிகளவு கொடுக்கவும் நமக்கு இது பயன்படுகிறது. இதில் கார்போஹைட்ரேட் புரோட்டீன் சிதைவடையும் போது நமக்கு ஏகப்பட்ட சத்துக்களை கொடுக்கிறது. செடிகளுக்கு தேவையான நைட்ரஜனை கொடுக்கிறது மற்றும் தாதுக்களை கொடுக்கின்றது. இந்த நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் நமக்கு என்ன செய்கின்றன, மண்ணில் உள்ள நுண்ணுயிர் பெருக்கத்தை அதிகளவு ஏற்படுத்துகிறது. மண்ணில் அந்த செடிக்கு அதிகளவு பூக்கள் காய்கள் கொடுக்க நமக்கு உதவுகிறது. இயற்கை பூஞ்சை கொல்லியாகவும் இந்த செடிகள் பயன்படுகிறது. இவைகள் வந்து செடிக்கு நேரடியாக ஊத்த ஊற்றினால் அமிலத்தன்மை அதிகரித்து செடி வாடிவிடும். அதனால் இதை ஊற்றும் பொழுது கவனமாக பயன்படுத்த வேண்டும். இது செடியினுடைய பிஹெச் தன்மையை மாற்றக்கூடிய தன்மை உடையது. அதனால் இதை கவனமாக கையாள வேண்டும். நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் வேர்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்து அந்த வேர் அழுகல் நோயிலிருந்து நம்மளை காப்பாற்றுகிறது. இதோட நம்ம வந்து புளிச்ச மோரை பயன்படுத்தும் பொழுது அது இதோட இரட்டிப்பு பயனை தருகிறது. அதில் உள்ள ஜிப்ராலின்ங்கிற பொருள் நமக்கு அந்த வேர்கள் பெருக்கத்திற்கும் இலைகள் பசுமை நிறத்திற்கும் பூக்கள் கலர்களாக மலர்வதற்கும் உதவுகிறது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த உரத்தை இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், நம்ம புளிச்ச மாவை எடுத்திருக்கோம். இந்த புளிச்ச மாவு எவ்வளோ புளிச்சிருக்குன்னு பாருங்கள், நுர நுரையாக இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு வாரமான புளிச்ச மாவு. இது அப்படியே செடிகளுக்கு பயன்படுத்தும் போது செடிகள் வந்து இறந்துடும். அதனால் அப்படியே பயன்படுத்தக்கூடாது. அதை வந்து நம்ம தண்ணியில் கலந்து தான் பயன்படுத்தணும். அதையும் பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதில் நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மாவு துகள்கள் தெரியாத அளவுக்கு பயன்படுத்தணும். இதை பாருங்கள், அதாவது நம்ம தண்ணியை எடுத்து பார்க்கும்போது அந்த மாவு துகள் தெரியக்கூடாது. இந்த அளவு பயன்படுத்தணும். நம்ம அதிகளவு மாவு போடும் பொழுது அதை திப்பி திப்பியாக மண் மேலே படிஞ்சு அதை வந்து ஒரு கோட்டிங் ஏற்படுத்தி ஆக்சிஜன் உள்ளே போகாமல் செஞ்சிடும். அதில் அதிலே வந்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஃபங்கிசைடு, அதாவது ஃபங்கஸ் நோயை ஏற்படுத்திடும். அதனால் நம்ம இது மாதிரி தான் பயன்படுத்தணும். இப்போ இதோடு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த பாருங்கள், புளிச்ச தயிர் எடுத்து வச்சுருக்கோம். எவ்வளோ புளிப்பாக இருக்குன்னு பாருங்கள். அதை இதில் ஊற்றுறோம். இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி தான் இருக்கணும். இது மாதிரி இருந்தால் தான் நம்ம அதை செடிகளுக்கு பயன்படுத்த முடியும். இதில் வந்து உரம்ங்கிறத விட ஒரு நுண்ணூட்ட சத்து அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து நம்ம வெளியே போய் மண்புழு உரம் அந்த மாதிரி நுண்ணூட்ட உரங்களை பயன் வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக இதை பயன்படுத்தும் போதே இது சிறந்த ஒரு நுண்ணூட்ட சத்தாக செடிகளுக்கு பயன்படும். இதை மாதிரி ஒரு சிறந்த நுண்ணூட்ட சத்து இல்லை. இது வந்து தினத்துக்கு பயன்படுத்தலாம்னா அப்படிலாம் பயன்படுத்தக்கூடாதுங்க. வாரத்துக்கு ஒரு முறை தான் பயன்படுத்தணும். இதை செடிகளுக்கு எப்படி பயன்படுத்த போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு எடுத்துக்குங்க. இந்த பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுங்க போதும். சத்து ரொம்ப இருக்கிறனால அது வேஸ்டாக்க வேண்டாம்.
இது மாதிரி பயன்படுத்துங்க. இது மாதிரி நம்ம பயன்படுத்துறதுனால பூக்கள் நல்லா கலர்ஃபுல்லாக வரும். இந்த பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு பாருங்கள். செடிகள் பசுமையாக இருக்கும். இந்த பாருங்கள், குருத்துக்கள் அப்படியே வெடிச்சுக்கிட்டு வரும் பாருங்கள். ஒரு சின்ன செடியில் எவ்வளவு மொட்டுக்கள் பாருங்கள், நாலு மொட்டு அஞ்சு மொட்டு இது மாதிரி வரும். இந்த மாதிரி நம்ம இந்த உரத்தை, அதாவது புளிச்ச மாவு தயிர் கலந்த உரத்தை பயன்படுத்தும் பொழுது செடிகள் பசுமையாக வளரும், செடிகள் கொத்து கொத்தாக பூக்களை கொடுக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் தோட்டத்தில் பயன்படுத்தி அதிகளவு விளைச்சலை பெறணும், அதிகளவு பூக்களை பெறணும் அப்படின்னு நாங்கள் விரும்புகிறோம். இந்த மா புளிச்ச மாவு மற்றும் புளிச்ச மோர் பற்றிய பதிவை உங்களுக்கு வழங்கியது உங்களுடைய Satha garden. இந்த Satha garden சேனல் பிடிச்சிருந்தால் இந்த Satha garden சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், அப்படியே ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Satha garden, thank you.